வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப் ஆகிக்குங்க. நன்றி. இப்போ இந்த பஞ்சமி நில விவகாரம் இருக்கு இல்லையா, முரசொலி பில்டிங் அதெல்லாம் கட்டணும், அது இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. அது அண்ணாமலை சில தரப்பில் சொல்லியிருக்காரு. இது வந்து அந்த காலத்தில் பட்டியலின மக்கள்கிட்டருந்து கைப்பற்றி இந்த ஊழல் பணத்தில், இந்த வீராண ஊழல் கொல லட்சக்கணக்கில் பணம் வாங்கி கருணாநிதி அதில் வாங்கினார் முரசொலி. அது பட்டியலின மக்களை ஏமாற்றி வாங்கி கட்டினது பஞ்சமி நிலங்கிறது அப்படிங்கிறது இப்போது பிஜேபியில் அந்த இதை கிளப்பியிருக்காங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை தடை வாங்கி பார்த்தாரு ஆர்எஸ் பாரதி நீதிமன்றத்தில். இல்லை இல்லை இது ஆணையம், பட்டியலின ஆணையம் விசாரிக்கணும்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. தள்ளுபடி செஞ்சிட்டாங்க ஆர்எஸ் பாரதி போட்ட வழக்கை. இவங்களுக்கு பயந்து நடுங்கிட்டு இருக்குங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ அவங்க பட்டியலினக்காரங்க அந்த மக்கள் அந்த நிலம் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் டாக்குமெண்ட்டு இப்போ அதை ஆணையத்தில் கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வரும். அது தரமட்டமாக்க வேண்டிய காலம் வரும் கோர்ட் ஆர்டர் வந்தால் அது பார்ப்போம். இப்போ என்னென்னா இவங்க ஊழல் பண்ண அதை ஊழல் பணத்தில் ஏழைகளை ஏமாற்றி முரசொலி பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க. இவரே ஒரு படத்தை பார்த்துட்டு ஸ்டாலின் அந்த பட்டியலினத்தை அந்த பஞ்சமில எதாக இருந்தாலும் மோசடி செய்தவங்களை சும்மா விடக்கூடாது அப்படி இப்படின்னு கொக்கரிச்சார். இப்போ இதுக்கு என்ன சொல்ல போகிறார்? பஞ்ச முரசொலி இப்போ கட்டியிருக்கிற அந்த பில்டிங் இருக்குது பஞ்சமி நிலத்தில் தான்றது ஊர்ஜிதம் பண்ணுறாங்க. அந்த பட்டியலின மக்கள் அவங்ககிட்டயும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குன்றாங்க. ஸோ ஊழல் பணத்தில் வாங்கினன்றாங்க. இது எல்லாம் முடிவுக்கு வந்ததுன்னா அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். வெயிட், இது இது என்ன சொல்லும் போது தங்கிட்ட என்னன்றதை பார்த்து சொல்லணும். அது இல்லை பத்தொம்பதோ சொல்லிடுறது. இப்போ அந்த வலையில் ஸ்டாலின் அவர்களை மாட்டிடுவா போல தெரியுது. இது ஒரு பக்கம். நேற்று துக்ளக் ஆண்டு விழாவில் அண்ணாமலை பேசும்போது வரும் லோக்சபா தேர்தலில் ராஜீவ் மகன், ஷே ஷேக் அப்துல்லா மகன், கருணாநிதி மகன் என வாரிசு அரசியலால் நிரம்பியிருக்கும் இந்தியா கூட்டணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நாட்டின் வளர்ச்சிக்காக ஒவ்வொரு நிமிடமும் உழைத்துக் கொண்டிருக்கும் பிரதமர் மோடி. தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கும் திமுக என்றாலே ஊழல் என்றுதான் அர்த்தம். விஞ்ஞான ரீதியில் ஊழல் புரிவர்கள் கில்லாடிகள். திமுகவின் ஊழலுக்கு சர்க்காரிய கமிஷனே சான்றிதழ் கொடுத்துள்ளது. சர்க்கார் கமிஷனர்கள் திமுகவின் ஊழலில் புட்டு புட்டு வைக்கப்பட்டன. சர்க்கார் கமிஷன் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் ஆதாரபூர்வமாக இருக்குது. அதிலிருந்து தப்பிக்க கணக்கு போட்டார் மறைந்த கருணாநிதி. அதுக்கு எதிராக இருந்தால் காங்கிரஸுக்கு சரண்டராக முடிவெடுத்தார். உடனே இந்திராவை வரவேற்று நேருவின் மகளை வருக நிலாட்சி தருகன்னு சொன்னாப்படி. இது எண்பதில் நடந்தது. காங்கிரஸ் கூட்டணி அன்றைக்கு மரியாதையாக காங்கிரஸை நடத்திய திமுக இன்றைக்கு கேவலமாக நடத்துகிறது. காங்கிரஸ் கட்சி தேய்மானத்தில் இருப்பதால் தான். காங்கிரஸ் கட்சியை எத்தனை மோசமாக திமுக நடத்தினாலும் அதை பற்றிலும் கொஞ்சம் கவலைப்படாத அக்கட்சி தலைவர்கள் திமுக பின்னால் செல்வதைத்தான் கௌரவமாக நினைக்கின்றனர். இரு கட்சிகளுக்கு இப்போதைக்கு கொள்கையும் கிடையாது. எப்படியாவது ஆட்சி ஒட்டி கொண்டு இருக்க வேண்டும் என்பது ஒரே குறிக்கோள். இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் பீகார் நிதிஷ்குமார் ஹிந்தியில் பேசினார். அப்போது முதல் ஸ்டாலின் ஹிந்தி தெரியாது என்பதால் அதை மொழிபெயர்க்க வேண்டும் டிஆர் நிதிஷ்குமார் சொல்லும்போது உடனே அதெல்லாம் கோபம் வந்துருச்சு அவருக்கு. பேசாமல் கேட்டுட்டு வந்தாங்க. மொத்தத்தில் நிதிஷ்குமார் திமுக மட்டுமில்லை, தமிழக மக்கள் பெரும்பான்மையை ஓட்டு போட்டு தேர்வு செய்த முதல்வர் ஸ்டாலினை அவமானித்து விட்டார். இதனால் அவமானப்பட்டது அவர் மட்டும் இல்லை, தமிழக மக்களும் தான்.
இத்தனை அவமானத்துக்கு பின்னும் திமுக இந்தியா கூட்டணி தொங்கி பிடித்தபடி இருப்பதற்கு காரணம் திமுகவின் இயலாமை. திமுக தொழில் முதலீடு மாநாட்டில் ஆறு லட்சத்தி அம் அறுபத்தி நாலாயிரம் கோடி வந்ததுங்கிறாரு. தமிழகத்தில் தேசிய அளவிலான தொழில் முதலீட்டில் மாநாடு நடத்தி அதுக்கு பிரதமர் மோடி அழைத்திருந்தால் தமிழகத்தில் லட்சக்கணக்கான கோடிகள் தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்கும் எப்படின்றாரு. ஸோ குடும்ப ஆட்சி, நிர்வாக திறமை இல்லை ஆட்சி, அதுக்கு தமிழக அரசில் மாற்றம் வர வேண்டும், மாற்றத்தை பாஜகவால் மட்டுமே கொண்டு வர முடியும் என்று சொல்லிட்டார். அதுபோக நேற்று டிஎம்கே ஃபைல்ஸ் பாகம் மூன்று அப்படிங்கிறத விட வெளிவிட ஆரம்பிச்சிருக்காரு. அதில் வந்து தமிழக அரசியல் மட்டுமல்ல, தமிழக அரசே மாறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. கடினமான பாதையில் தமிழக பாஜக தற்போது பயணத்தால் தமிழகத்தில் விரைவில் நல்ல ஒரு சூழல் பாஜகவால் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக அரசை அகற்றுவது மட்டுமல்ல, தமிழக அரசிலிருந்து திமுகவை மாற்ற வேண்டும், அதுவரை தமிழகத்தில் பாஜக ஓயாமல் உழைக்குன்றே சொல்லியிருக்காரு. இந்த ஒவ்வொருவரும் கடமை பாஜக வர்றதன் வாயிலாக திமுக எதிர்க்க முடியும். அக்கட்சி எதிர்த்து வந்து அதிமுக தற்போது கைவிட்டு விட்டது, தோற்கடிக்கப்பட்டு அப்புறப்படுத்த வேண்டும், அதுக்கு சமமான சூழ்நிலை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற சொல்லியிருக்கு. இதில் என்ன, நேற்று டிஆர் பாலு வந்து அப்போது ஆறு பதினொன்றில் அந்த டூ ஜி ஊழல் வந்தப்போ ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதில் உள்துறை இது காவலர் ஜாஃபர் சேட் அவர்கிட்ட டிஆர் பாலு பேசுகிறார். அதாவது இவங்களாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சிபிஐ எப்போ இங்கே வரணுன்ற மாதிரி. ஏன்னா மேலே காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆச்சு இல்லையா சார். அப்போது என்ன பண்ணுறாங்க, மீனவர் பிரச்சனை வருமோ அதோட இதை சேர்த்து கலந்து விட்றலாம் டூ ஜி பிரச்சனையை தெரியாத வரைக்கும். இவங்க அதெல்லாம் கில்லாடியில் க கொள்ளையும் அடிச்சு போனால் அது எப்படி தப்பிக்கிறதுக்கு வழி, அந்த மாதிரி ஒரு ஆடியோ நேற்று வெளியிட்டிருக்காங்க அண்ணாமலை. இன்னும் நிறையா சம்மந்தமாக ஆடியோ வரும். முதல்ல சொத்து என்ன விட்டார், அப்போ பினாமி விட்டார், மூணாவது இந்த மாதிரி ஃபைல் வரப்போகுது, இன்னும் அடுத்தடுத்து நிறையா இருக்குது. அப்புறம் கைது நடவடிக்கைலாம் இருக்குது. இது போய் இப்போ உதயநிதி பயந்துட்டு ஆக்குவாரா ஆக்கலையான்ற ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கு. துணை முதல்வராக ஆக்கினா கதை முடிஞ்சிடும், எப்படி இருந்தாலும் முடிய போகுது. அது ஸ்டாலின் முன்னாடியா பின்னாடியான்றதான் இருக்குது. ஏன்னா அவர் உடம்பு சரியில்லைன்றாங்க, அவர் இல்லைன்னு சொல்கிறாரு, குடும்பத்தில் உடம்பு சரியில்லைன்றாங்க. அது எப்படியோ, ஆனால் எல்லாம் சீனியர்லேருந்து கனிமொழியும் காத்துக்க இருப்பாங்க ஒரு பக்கம்ன்றது ஒரு பக்கம். அப்புறம் இந்த ராமர் கோயிலுக்கு எல்லோரும் போல காங்கிரஸ் போலன்ற காரணம் காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அந்த முஸ்லீம் லீக்கு கேரளாவில் இந்த ஒத்த சீட்டு ராகுல் ஜெயிக்கிறதுக்கு வேண்டி நீங்கள் ராமர் கோயில் போகக்கூடாது அப்படிங்கிறான், செக் வைக்கிறான் காங்கிரஸ். அந்த ஒத்த சீட்டு ராகுலுக்கு வேண்டி மொத்த இந்தியாலையும் ராமர் கோயில் போகிறத இவங்க சில பேர் போவாங்க காங்கிரஸில், இவங்க இப்போ குடும்பம் போல். இப்போ அதே ஸ்டாலின் போல் துர்கா ஸ்டாலின் போய் கூப்பிட்ருக்காங்க, போக போகிறாங்க. என்ன இப்போ இந்த மாதிரி இருக்குது. இது இது போக ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம், சென்னையில் வேறு பத்து ஏக்கரில் ராமர் கோயில் கட்ட ஆரம்பிக்க போகிறாங்க. மோடி அதுக்கு அடிக்கல் நாட்டினார்னா இதே மாதிரி இருபத்தாறில் அது ஒரு லெவலில் வரும், கட்டடம் எழும்பி வரும். அது அதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ கடவுள் இல்லைன்றது கொள்கை, சனாதனத்தை பற்றி வேறு இருப்பேன்னு சொல்லி உதயநிதி பேசிட்டு இப்போ அவங்க மதர் வந்து இது ராமர் கோயில் போகிறாங்கன்னா அதை தடுக்க முடிஞ்சுதா? வீட்டில் உள்ளவங்களை தடுக்க முடியுதா? நான் கிறிஸ்டின்னு பொண்டாட்டி கிறிஸ்டின்னு சொல்கிறாப்புல பிதட்டிட்டு இதுக்கு என்ன செய்ய போகிறாடி? அம்மா ரா ராமர் கோயில் போகிறத தடுக்க முடியுமா? முதல்ல அதை செஞ்சுட்டு மக்கள்கிட்ட பேசணும் எதாக இருந்தாலும். அப்போது கடவுள் இல்லை என்ற ஈவேரா கொள்கை வீதி வீதியாக மேடைதோறும் முழங்கி ஆட்சியை பிடித்த திமுகவுக்கு எதிராக, குறிப்பாக திராவிட கொள்கைக்கு எதிராக அண்ணாமலையால் பாஜக வேகமாக வளர்ந்து வருகிறது. திராவிட கொள்கையை கொஞ்சம் தள்ளி வைத்து ஆன்மீக ஆட்சி செய்கிறோம் என அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு சட்டென ட்ராக் மாறுகிறார். சித்தர்கள், சான்றோர், ஆன்றோருக்கு விழா எடுத்து சிறப்பு சேர்க்கிற ஆன்மீக ஆட்சி தமிழகத்தில் நடக்கிறது என புலங்காயுதம் அடைந்து உள்ளார் சேகர்பாபு. ஆன்மீக கடவுள் நம்பிக்கை சார்ந்தது திமுகவின் திராவிட கொள்கைக்கும் ஆன்மீகக்கும் அதிக தூரம். ஆன்மீக ஆட்சி என்றால் எல்லா மதமும் சரிசமம் என்று தான் அர்த்தம். அப்படி இந்த கீழ் கீழ் கேள்விக்கு சேகர்பாபு என்ன பதில் சொல்கிறாருன்னு பாருங்கள். தமிழகத்தில் இந்து கோயிலுக்கு மட்டும் அறநிலைத்துறை ஏன்? பிற மதங்கள் ஆன்மீகம் ஆன்மீகம் அற்றவைகளா? ஆன்மீக ஆட்சி என்ற பெயரில் சிதம்பரம் போன்ற இந்து கோயில் ஆகம விதிகளில் அறநிலைத்துறை தலையிடுவது ஏன்? விசேஷ நாட்களில் கடவுளை தரிசிக்க அதிகமாக கட்டணம் பிடுங்குவது ஏன்? பெரிய கோயில்களில் பக்தர்களுக்கு போதிய வசதி இல்லாமல் பார்த்து கொள்வது, கோவில் வளாகத்தில் கடைகள் அமைத்து தனிநபர் கொள்ளையடிக்கிறது, கோயில் நிலத்தை அபகரிக்கிறது, அப்புறம் தங்கத்தை உருக்குறங்கிறது, சிலையை திருடுறது, கோயில் வருமானத்தை எடுத்து ஆட்சியாளர் வெகு சொகுசாக செலவிடுது போன்ற ஆன்மீக ஆட்சியா? தமிழகத்தில் பாஜக விசுரமாக வளர்ந்து திராவிடர் ஆட்சிக்கு ஆப்பு வைத்து வருவதால் ஆன்மீக ஆட்சி என்று போர்வையா? ஒன்று மட்டும் உறுதி, நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் இந்து விரோத கட்சி திமுக என்பதில் மாற்று கருத்து இல்லை. பாஜக தலைமையில் தமிழகத்தில் இந்துக்கள் போற்றக்கூடிய ஒரு ஆட்சி அமையும் நாள் வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சும்மா அம்பக் பண்ணுவானே, தனக்கு ஏதாவது போது ஒரு இது கையில் எடுக்கிறது, இல்லைன்னா துவேஷம் பண்ணுறது, பிராமண துவேஷம், இந்து துவேஷம், இதுக்கெல்லாம் முடிவு வரும். இதுக்கு வந்து இது சரியான எதிர்கட்சி பிஜேபி தான். அறவே நூற்றை கிடக்குது, எந்த வித பிரயோஜனம் இல்லாமல் அதிமுக. உங்களுக்கு தெரியும், பொறுத்து பார்ப்போம். நன்றி ஜெயின்.